பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, மிதுன லக்கணம் அற்புதமான ஒரு சுப லக்கணம். இந்த லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் படிகாரத்தூள் கொண்டு அல்லது படிகாரத்தூள் பற்பசை கொண்டு பல் துலக்கவும் அதிர்ஷ்டம் தரும் வரும். முடிந்தவரை மீனுக்கு பொறி இரை போடுவது நன்மை தரும். அதுக்கு அடுத்து புனித ஸ்தலத்திற்கு பால் அரிசி தானம் செய்யவும். புனித ஸ்தலங்களுக்கு அரிசி பால் தானம் செய்வது மிதுன லக்கணம் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி கண்டிப்பாக கொடுக்கவும். 5-12க்கு உட்பட்ட குழந்தைகளை திட்டக்கூடாது. 5 வயது 12 வயதுக்குள்ள குழந்தைகளை திட்டக்கூடாது. புதன்கிழமை அந்த குழந்தைகளை வணங்கி ஆசி பெற வேண்டும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க 5 வயசில் இருக்கிற குழந்தைங்க 12 வயதுக்குள்ள குழந்தைகளை கண்டிப்பாக திட்டக்கூடாது. அந்த குழந்தைகளை புதன்கிழமை வீட்டுக்கு வர சொல்லி அந்த குழந்தைகளை வணங்கி ஆசீர்வாதம் பண்ண சொல்லணும். அது வந்து பெரிய வளர்ச்சியையும் கஷ்டத்தை வந்து நிவாரணம் பண்ணுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். எப்பயுமே மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை நிற ஆடை அணியக்கூடாது. பச்சை நிற ஆடைகளை வந்து அணிவது அவர்களுக்கு அவ்வளவு யோகத்தை தராது. வீட்டில் வந்து மணி பிளான்ட்டு செடி வளர்க்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொன்னா, பச்சை நிற பாட்டிலில் கங்கை நீரை நிரப்பி அந்த பாட்டிலை இருக்க மூடி ஒரு வயலில் நெருப்பு மூட்டி பாட்டிலை எரித்து விடவும், துரதிர்ஷ்டம் நீங்கும். இந்த பச்சை நிற பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குல்ல, அதில் வந்து என்ன செய்யணும், கங்கை நீரை நிரப்பி அந்த வயலில் எங்கேயாவது ஒரு வயலில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இறுக்கமாக மூடி வயலில் அதில் வந்து நெருப்பு மூட்டி அந்த நெருப்பு நல்லா தவ தவன்னு எரிஞ்சு வரும்போது அந்த என்ன சொல்லலாம்னா அந்த பாட்டிலை உள்ளே போட்டு எரித்து விட துரதிர்ஷ்டம் கண்டிப்பாக நீங்கும். துரதிர்ஷ்டம் கண்டிப்பாக நீங்கும். இதை ரெகுலராக நம்ம கடைப்பிடிக்கணும். ரெண்டாவது, இந்த மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து ஒரு வாழை மரம் நட்டு கண்டிப்பாக வளர்க்கணும். வாழை மரம் வந்து நட்டு வளர்ப்பது மிக சிறப்பான ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு டெய்லி தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுறது வந்து ரொம்ப சிறப்பான வந்து என்ன சொன்னோன்னா தோஷத்தை போக்கும், கண்ணேறு தோஷத்தை போக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் அடிக்கடி வந்து என்ன சொன்னால் லெமன் ஜூஸ் குடிங்க. லெமன் ஜூஸ் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி ஒரு கிளாஸில் போட்டு உப்பும் சேர்த்துக்கொள்ளலாம், அதற்கடுத்து இனிப்பும் சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி உப்பையும் இனிப்பையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்து குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு பலமான எனர்ஜி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அந்த லக்கணத்திற்கே ஒரு பலமான எனர்ஜி வந்து கிடைக்கும். அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். என்ன காரணம்னா, ஒரு லக்கணத்தை வலுப்படுத்துவதற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன செடிகள் மரங்கள் நட்டணும், நம்ம என்ன உணவு வந்து உடலில் வந்து சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது. அதை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய உடலில் வந்து கண்டிப்பாக தெரியும், பிரச்சனை தன்மைகள் இருக்காது. இது மிதுன லக்கணத்திற்கு உண்டான கருத்து கோவைகள். நல்லா வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லாம் முதல்ல லக்கணம் தான் மெயின், அதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிக்கணும். ஓகேவா? அதற்கடுத்து கடகலக்கணம். கடகலக்கணம் என்ன செய்யணும் அப்படின்னா, செம்பு நட்டு போல்ட்டு போடப்பட்ட கட்டிலில் உறங்குவது நல்லது. இந்த கட்டிலில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து மற்ற நார்மலான இரும்பு நட்டு போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து கடகலக்கணத்தில் போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் காப்பர், செம்புனா காப்பர், காப்பர் நட்டு போல்ட்டு போடப்பட்ட கட்டிலில் உறங்குவது. நீங்கள் டபுள் காட்டு அல்லது ட்ரிபிள் காட்டு மரக்கட்டில் கூட வாங்குங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா அதற்கு ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான அந்த நட்டு போல்ட்டு இல்லாமல் இருக்காது. அது இரும்பில் போடுறத நீங்கள் ஆர்டர் கொடுத்து வந்து எங்களுக்கு காப்பரில் செஞ்சு கொடுக்கணும், நீங்கள் போட்டு கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். வெள்ளி டம்ளரில் வந்து என்ன சொன்னால் பால் அருந்துவது ரொம்ப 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 சிறப்பு. வெள்ளி டம்ளரில் வந்து பால் அருந்துவது சிறப்பு. ஒரு வெள்ளி டம்ளர் வாங்கி வச்சு கொடுங்க. கடகலக்கணத்தில் யார் பிறந்தாலும் வெறுங்காலுடன் வந்து கோயிலுக்கு நடந்து செல்லணும். வெறுங்காலுடன் கோயிலுக்கு நடந்து செல்லணும்.
ஆன்மீக பண்டிகை காலங்களில் உழவாரப் பணி கண்டிப்பாக செய்யணும். ஆன்மீக பண்டிகை காலங்களில் உழவார பணிகளை செய்வது மிக மிக நல்லது. பௌர்ணமி அன்று தாயாரிடம் வெள்ளி நாணயம், பௌர்ணமி அன்று வெள்ளி நாணயம் அல்லது பச்சரிசி ஒரு வெள்ளை துணியில் முடிந்து ஒரு பீரோவில் வந்து வைக்கணும். தாயாரிடம் வந்து என்ன சொல்லணும்னா வெள்ளி நாணயம் ஒன்று வாங்கிக்கிடுங்க அல்லது பச்சரிசி. இதுக்கு பச்சரிசி ரொம்ப நாளைக்கு உள்ளே வச்சுருக்க முடியாது. அதனால் தாயாருடைய கையால் வெள்ளி நாணயம் ஒன்று வாங்கி அந்த வெள்ளை துணியில் முடிந்து பீரோவில் வைக்கவும். ஒன்று பர்சிலும் வச்சுக்கிடும், ரெண்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாங்கி வச்சுக்கிடுங்க. வறுமை வராது, உறுதியாக வராது. இதெல்லாம் உண்மைதான். இது நம்ம வந்து அப்பாற்பட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டோம். இதெல்லாம் மறந்துட்டு கிட்டத்தில் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு தூரத்துக்கு போயிட்டோம். அதற்கடுத்து சிறு வெள்ளி துண்டு வாங்கி முன்வாசலில் வைத்து எரிக்கணும். எரிக்கிறது என்ன சொன்னால், சின்ன வெள்ளி துண்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து வாங்கி தலைவாசலில் வச்சு கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் சூடாக அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் பெருசாக வச்சு அது மேலே வந்து இதை வெள்ளி துண்டை வச்சு என்ன சொல்லலான்னா எரித்து விட வறுமை நீங்கும். வறுமை கண்டிப்பாக நீங்கும். அதுக்கடுத்து இந்த கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எங்காவது ஒரு அரச மரத்தை ஏதாவது ஒரு கோயில்லையோ இதுலேயோ ஒன்று நட்டிடணும். நட்டு பராமரித்து வர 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 கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து பெரிய போராட்டத்திலிருந்து கஷ்டத்திலிருந்து கண்டிப்பாக மாறும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆரஞ்சு ஜூஸ் அடிக்கடி வந்து உங்களுடைய டிப்ரெஷன் பிரச்சனை தன்மைகள் மனதில் வந்து சஞ்சலங்கள் ஏற்படும் போதெல்லாம் ஆரஞ்சு ஜூஸ் ஆர்டர் பண்ணி வந்து என்ன சொல்கிறேன், நல்லா நிதானமாக மடமடன்னு குடிச்சிடக்கூடாது. வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு கண்ணாடி கிளாஸில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரசித்து குடிக்க குடிக்க கண்டிப்பாக கர்ம வினைகள் வந்து கண்டிப்பாக நீங்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஒவ்வொரு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செய்து கொள்ள வேண்டிய முக்கியமான அற்புதமான லக்கணங்களுக்கு உண்டான பரிகாரம். அந்த பரிகாரங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, இப்போ நம்ம இதை ஏன் சொல்கிறோன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க ஒரு தெளிவான ஒரு சிந்தனைக்கு வரணும். அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இதை சொல்கிறோம். அதுக்கடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த தாமரை மோதிரம் தயவு செய்து வாங்குங்கள். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஆர்டர் கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஆர்வத்துடன் ஆர்டர் கொடுப்பது ஒரு பெரிய சந்தோஷம். அதனால் வந்து தாமரை மோதிரம், தாமரை வெள்ளியில், வெள்ளி 17 கிராமுக்கு மேல் உள்ளது, 17.250 17க்கு மேலே 17,250க்குள்ளே இருக்கும். அதில் தாமரை அச்சு பதிக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய கையளவுக்கு வந்து வாங்கிக்கிடுங்க. இது வந்து ஒரு மேஜரான ஐட்டம். இப்போ நான் போட்டிருக்கேன், அதனால் வந்து என்ன சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா, வலம்புரி சங்கு வீட்டில் வைங்க. இந்த வலம்புரி சங்கு எந்த டைரெக்ஷனில் வச்சா பணம் வரும்னு ஒரு வித்தியா இருக்குது. அது உண்மையான உண்மை தான், 100% உண்மை. அதற்கடுத்து பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர், இதை வச்சு ஒரு காரியம் செய்யலாம். அதற்கடுத்து ரசமணி இடுப்பில் கட்டிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இரத்த ஓட்டம் சீராகும். உடலில் வந்து இருக்கின்ற அத்தனை அவயங்களில் இருக்கின்ற நோய்களை நீக்கக்கூடிய சக்தி வந்து ரசமணிக்கு உண்டு. கணவன் மனைவிக்கு உண்டான உறவில் வந்து என்ன சொன்னால் விரிசல்கள் இருந்தால், கணவன் மனைவிக்குள் இருக்க ஒரு கருத்து வேறுபாடு இருந்தால், இந்த கருத்து வேறுபாட்டை இந்த ரசமணி நாம் வந்து உடலில் அணியும் போது அண்ணாக்கயிறில் தான் கட்டணும், கருப்பு அண்ணாக்கயிறில் கட்டணும். பெண்கள் கட்டினா வந்து சிவப்பு அண்ணாக்கயிறில் கட்டணும். இப்படி கட்டினீங்கன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த ஒரு மனிதன் வீட்டிலும் முதலில் வந்து என்ன சொன்னா பாதரசத்தால் செய்யப்பட்ட பிள்ளையார், வலம்புரி சங்கு, இடுப்பில் வந்து என்ன சொன்னால் ரசமணி, கையில் மோதிரம். இது யோகத்தை தருமா என்று சொன்னால் 100% யோகத்தை தரும். நான்லாம் கேரண்டி தருவேன். என்ன காரணம்னா, பல வருஷமாக இதை செய்து பார்த்துவிட்டு இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எதுக்கு இந்த 2025 வந்து இதெல்லாம் ஆரம்பித்தேன் அப்படின்னா, 2025 என்பது என்ன சொன்னால் லக்னம் 9 9 அப்படின்னா 9 9 ஈஸியாக வந்து என்ன சார், 9ஆம் நம்பர் என்பது ஒரு பெரிய யோகத்தை தரும். நம்ம எந்த வருடம் இது வாங்கினோம், ஏன் 8வது 24 இதை சொல்லலை அப்படின்னா, அதில் வந்து 8ஆம் நம்பர் என்பது என்ன சொன்னோன்னா ஒரு இறுக்கமான தன்மையை கொடுக்கும். 2025 வாங்குவது கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வருடங்கள் வந்து செய்யப்படுகின்ற அனைத்து விதமான பரிகாரங்களும் வெற்றியாயிரும். ஏன்னா இயர் அப்படிங்கும்போது 9, 9 என்பது வெற்றி. கண்டிப்பாக வந்து என்ன செவ்வாயுடைய ஆதிபத்தியம் மங்களங்களை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இந்த வருஷம் ஆரம்பித்து இந்த 12 மாதமும் 2025 ஃபுல்லாக இதே வேலை தான். 2026 வேறு விதமான சில அமைப்புகளை வந்து கொண்டு வருவோம். அது மக்களுக்கு பயன்படும்படி இருக்கும். அதனால் இந்த பொருள்கள் வாங்கி கொள்ளுங்கள். மோதிரம், தாமரை மோதிரம், அதுக்கடுத்து இது வலம்புரி சங்கு, பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர், அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா ரசமணி. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டிய முக்கியமான பொருள்கள். உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பயன்படுத்தி பாருங்கள், நிறையா வெற்றிகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.